அக உணர்வு சார்ந்தும் ஒத்திருப்பதை இக்கட்டுரை வழி நாம் கண்டுகொண்டோம். இவ்வாறு சங்க இலக்கிய பெண் புலவர்கள் கவிதைகளையும் புதுக்கவிதை தளத்தில் இயங்கும் பெண் கவிஞர்களின் கவிதைகளையும் மையமாக வைத்து என்னுடைய இந்த கட்டுரை அமைந்துள்ளது. இவ்வரிய வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அவருக்கு நம்முடைய நன்றி. அடுத்ததாக பேராசிரியர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் நம்முடைய கட்டுரை வாசிக்க வந்திருக்கிறார்கள். சங்க இலக்கியத்தில் கடல் வணிகமும் பண்பாட்டு பரிமாற்றங்களும் என்ற தலைப்பில் அவர் கட்டுரை வாசிக்க இருக்கிறார். புகழ்பெற்ற பிஷப் இவர் கல்லூரியினுடைய தமிழாய்வு துறையினுடைய தலைவர், கவிஞர், என்னுடைய நண்பர். இப்பொழுது அவருடைய கட்டுரையை அவர் வாசித்தளிப்பார்.
அனைவருக்கும் Tamil உறவோடு என் காலை வணக்கம். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரம்வகை செய்தல் வேண்டும் என்கின்ற கவிதை வரியின் பொருளை இந்த மாநாட்டில் நீங்கள் புரிந்து கொண்டது போலவே நானும் புரிந்து கொண்டேன். அப்படி ஏற்பாடு செய்தவர்களுக்கும் அந்த அறிஞர்களுக்கும் தலைவர்களுக்கும் உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் Tamil உறவோடு நன்றி கூறி என் கட்டுரையை தொடங்குகிறேன். என்னுடைய கட்டுரையினுடைய தலைப்பு சங்க இலக்கியத்தில் கடல் வணிகமும் பண்பாட்டு பரிமாற்றமும் என்பது. ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் பண்பாட்டையும் மனித வளத்தையும் மேம்படுத்த முதன்மையான காரணமாக இருப்பது வணிகம். இந்த உலக வணிக வரலாற்றில் தமிழக கடல் வணிகம் என்பது ஒரு பன்னாட்டு வணிகமாக பரிணாமம் பெற்றிருப்பதை சங்க இலக்கியம் எடுத்துக்காட்டியிருக்கிறது. உலக பொருளாதார வளர்ச்சியில் கடல் வணிகம் குறிப்பாக சங்ககால தமிழர்கள் சேர சோழ பாண்டியர் நாட்டினுடைய வளர்ச்சியில் மகத்தான பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த கட்டுரையில் சொல்லப்போனால் தமிழ்நாடு என்றால் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாடு அல்ல, அன்றைக்கு இருந்த தமிழ்நாட்டில் மூன்று பக்கம் கடல், அதே மேற்கே செங்கடல். ஆகவே செங்கடலுக்கும் தமிழகத்திற்கு மூன்று கடல். இப்ப இந்த இணைப்பிலே எப்படி கடல் வணிகம் நடைபெற்றது என்பதுதான். சங்க காலத்திலே நெய்தல் நிலத்திலே தொடங்கிய மீன் பிடிக்கிற தொழில்தான் ஒரு கடல் வணிகமாக பரிணாமம் பெற்றிருக்கிறது. பண்டை காலத்திலே தமிழர்கள் கடல் வணிகம் செய்க 25 வகையான கருவிகளை, அதாவது பலகை, மிதவை, புனை, தெப்பம் என்று நிறைய பயன்படுத்தியிருக்கிறார்கள். தமிழர்கள் கடலில் பயணம் செய்யவும் வணிகம் நடத்தவும் தேவையான கருவிகளையும் களங்களையும் செய்திருப்பது எதிர்கால ஆய்வாளர்களுக்கு ஒரு தலைப்பு. தமிழரின் கடல்சார் தொழில்நுட்பம் என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்து. சங்க காலத்திலே சேர சோழ பாண்டியர்கள் எகிப்து அரேபிய நாடுகளுடன் கடல் வணிகம் செய்தனர். கிப்பலஸ் என்கின்ற ஒரு மாலுமி பயணத்தை தொடங்கி அவர் ஒரு காற்றை, தென்கிழக்கு பருவக்காற்றை கண்டுபிடித்த பிறகு அந்த காற்றுக்கு கிப்பலஸ் என்று பெயர் வைத்தார்கள். பிறகுதான் அது கடல் வணிகம் என்பதை அதிகரித்து கிட்டத்தட்ட செங்கடல் அலெக்சாண்டிரியாவிலிருந்து முசிறிக்கு 42 நாள்களில் பயணம் செய்கிற அனுபவத்தை பெற்றார்கள். அப்படியெல்லாம் வந்து மேலை நாடுகளோடும் பிறகு கீழே நாடுகளோடும் கிரேக்கர்கள் ரோமானியர்கள் குறிப்பிடும் சொல்லாகத்தான் இங்கே யவனர் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அது ஒரு பொது சொல். யவனர்கள் கடல் வணிகத்தில் உச்சத்திலும் வீழ்ச்சியிலும் தமிழகத்தில் குடியிருப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதுதான் புலம்பெயர் வாழ்வுக்கு ஒரு மகத்தான அடையாளம். அது யவனச்சேரி, யவன இருப்பு என்ற இலக்கியங்களில் பதிவாயிருக்கிறது.
முசிறி அலெக்சாண்டிரியா என்கிற வணிக ஒப்பந்தம் ஒன்று இருக்கிறது. பண்டை தமிழகம் சங்க காலத்தில் மேல நாடுகளோடு வணிகம் நடைபெற்றதை கிரேக்க மொழியில் கிபி 150ஆம் நூற்றாண்டில் கோரைத்தாளில் எழுதியிருக்கிறார்கள் என்ற ராஜன் என்ற அறிஞர் குறிப்பிட்டிருக்கிறார். பழங்காலத்தில் இலங்கைக்கும் தமிழகத்திற்கும் வணிக தொடர்பு மட்டுமின்றி தமிழர்கள் இலங்கையின் தேயிலை தோட்டங்களில் மட்டுமல்லாமல் சங்கிலி என்கின்ற தமிழரசன் கடைசி வரை ஆட்சி செய்திருக்கிறான். பாண்டிய நாட்டின் ஒரு பகுதியால் சங்க இலக்கியத்தில் சேர சோழ பாண்டியர் காலத்தில் முசிறி, புகார், கொற்கை ஆகிய துறைமுகங்களில் நடைபெற்ற கடல் வணிகம் பற்றிய தகவல் மிக விரிவாக சிலப்பதிகாரத்திலும் சங்க இலக்கியத்திலும் சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. சங்க கடல் வணிகமும் செங்கடல் வழிகாட்டியும் என்பது, இந்த செங்கடல் வழிகாட்டி என்பது எரித்திரேயன் சி என்று அது கிரேக்க மொழியில் லத்தீன் எழுத்து வடிவத்தில் எழுதப்பட்ட ஒரு நூல். அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் அது தமிழிலும் வந்திருக்கிறார் குறிப்பிடுகிறார்கள். நான் அதை படிக்கவில்லை, நான் படித்தது ஆங்கில நூல். சேர அரசனுடைய துறைமுகம் என்பதை அவன் முசிறி சென்று அதிலே குறிப்பிட்டிருக்கிறான். முசிறி செங்கடலிலிருந்து மேலை நாட்டினர் கடல் வணிகம் செய்த முதல் வாயில் அதுதான். இதுவே பிற துறைமுகங்களுக்கு வணிக வளர்ச்சி ஏற்படுத்தியது. இது ஒரு வணிக மையமாக, த ட்ரேட் சென்டர் என்று இன்றைக்கு நாம் பேசுகிறோமே, அது ஒரு வணிக மையமாக முசிறி முதலில் விளங்கியது. கிரேக்க ரோமானியர்கள் தங்க வேலைப்பாடு மிக்க நல்ல கப்பல்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால்தான் அகநானூற்றிலே யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயர்ந்தான். பொன்னை கொடுத்து விட்டு நம்முடைய மிளகுகளை எல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். மேலை நாட்டிலே அது வந்து கிரீன் கோல்டு என்று பச்சை தங்கம் என்றதற்கு பெயர். அது உணவாகவும் பயன்பட்டிருக்கிறது, மருந்தாகவும் பயன்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்துல ஒரு குறிப்பிடுகிறார்கள், அது மிளகு அல்ல, அது எங்களுடைய யவனர்களுடைய யவன பிரியா என்றே அதற்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள், யவன பிரியா என்று. ஆகவே சங்க காலத்தில் நடைபெற்ற கடல் வணிகம் தமிழ்நாட்டின் தங்க யுகம். இந்த தங்க யுகம் தங்க மோகம் வந்தது காரணம் கூட இதா என்று காலை அமர்வு தலைவர் குறிப்பிட்டது போல அதை கருதுகிறேன். அவர்கள் தமிழ்நாட்டின் மிளகுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். முசிறி துறைமுகத்தில் வணிக காட்சியை பாடுகிற அந்த பரணர் பாட்டு ஒன்று, மிசை அன்பின் மனை மறுக்குந்து என்ற அந்த பாடலில் தலைப்பெய்து வருணர்க்கியும் புனலம் கல்லின் புலந்தார் குட்டுவன் என்ற பாட்டில் வணிகப் பொருள் எப்படி ஏற்றுமதியும் செய்யப்பட்டது இறக்குமதி செய்யப்பட்டது என்பது ஒன்று. முசிறிக்கடுத்து அதற்கு அடுத்தது கொற்கை. இந்த கொற்கை துறைமுகத்தில் இருக்கிற முத்துக்கள் உலகத்திலே தலை சிறந்த முத்துக்கள், எல்லா நாட்டிலும் கிடைத்த முத்துக்களிலும் அதுல பாத்தீங்கன்னா கிளியோபட்ரா வந்து பாத்தீங்கன்னா முத்துக்களை தன்னுடைய வெனிக்கர்ல போட்டு அதை சாப்பிட்டார்கள் என்று கூட ஒரு நூலில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதெல்லாம் அதில் எழுதல. முத்துப்பரப்பின் கொற்கை முன்துறை என்று நற்றிணை குறிப்பிடுகிறது. உலகத்தரம் வாய்ந்திருக்கக்கூடிய உலகத்தில் எங்கும் கிடைக்காத அந்த கொற்கை முத்து மேலை நாடுகளுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்ட ஒன்று. கொற்கை முத்துக்கள் தோன்றும் சிறந்த கடற்கரை தி சீசர் சிட்டி என்று, ஆக கடற்கரை நகர் என்று கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்று ஐங்குறுநூறில் இந்த குறிப்பு காணப்படுகிறது. அதற்கடுத்து பாண்டியன் நன்மாறன் யவனர் தந்த தேரலை பொன்னால் செய்த களத்தில் அழகுமிக்க மகளிர், அது கூட ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, அழகுமிக்க மகளிர் ஏனென்றால் கொடுக்க அந்த அரசன் அறிந்து இருக்கிறான். ஆகவே யவனர் தந்த நன்கலம் யவனர் தந்த யவனர் நன்கலம் தந்த தன்கமல் தேரல் பொன் செய் புனை கலத்து ஏந்தி நாளும் ஒன்றொடி மகளிர் மடுப்ப மகிழ்ந்திருந்தான் அரசன் என்று ஒரு பாடல் குறிப்பிடுகிறது. ஆகவே அதற்கு பின்னால் பெண்களும் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டின் முன்னீர் வழக்கம் கடலோடு மகளிருக்கு இல்லை என்று, ஆனால் அந்த மரபெல்லாம் மாறி இருக்கிறது. தொண்டைமான் இளந்திரையனை பாடிய கடியலூர் உருத்திரம் கண்ணனார் பெரும்பாணாற்று படையில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்களை குறிப்பிடுகிறார். ஓதிம விளக்கு வந்தது, குதிரைகள் வந்தது, வடக்கிலிருந்து வடவளம் தருவும் நாவாய் சூழ்ந்து வந்த நிறைய பொருள்கள் குவிந்திருந்தது என்று அதை குறிப்பிடுகிறார். அடுத்து பட்டினப்பாலையே பாத்தீங்கன்னா அது வந்துதான் நம்மளுடைய கடல் வணிகத்தினுடைய உச்சம். ஆகவே பட்டினப்பாலையை வந்து தனி ஆய்வுக்குரியது கடல் வணிகத்தில். சோழன் கரிகால் பெருவளத்தான் என்னன்னு சொல்ல போனால் இந்த காவிரி பூம்பட்டினமே ஒரு இன்டர்நேஷனல் ட்ரேட் சென்டர் என்று மதிப்பிடுகிறார்கள். ஒரு பன்னாட்டு வணிக மையமாக நீரினின்று நிலத்தினின்று, ஆக நீரிலிருந்து நிலத்திலிருந்து வந்த பொருள்களை எல்லாம் எப்படி இது பண்ணி புலிமுத்திரையை பொறித்து எப்படி அவங்க காவல் அருங்கடி பெருங்காப்பு செய்த பெருமை வணிக முறைகளை குறிப்பிடுகிறார்கள். அடுத்து பன்னாட்டு அளவில் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்களை விற்பனைக்காக புகார் நகரின் வணிக மையங்களில் வைத்திருந்ததை இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். எல்லோரும் அறிந்த பாடல், நீரின் வந்த நிமிர்பரி புறவையும் காலின் வந்த கருங்கரி மூடையும் சொல்லி கடைசியில ஈழத்து உணவும் காலகத்து ஆக்கமும் அரியவும் பெரியவும் ஈண்டி பலந்தலை மயங்கிய நனந்தலை மரியன் என்று பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது. அடுத்து செங்கடல் வழிகாட்டி என்ற நூலை குறிப்பிட்டேன். அந்த நூல்தான் இந்த ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்ட அந்த தகவலையும் சங்க இலக்கியத்தில் குறிப்புகளையும் அந்த நூலிலே பின்னாலே எல்லாத்தையும் பட்டியலிட்டிருக்கிறார். ஆகவே பட்டியலிட்டு என்ன பொருள்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது, என்ன பொருள் இறக்குமதி செய்யப்பட்டது என்ற பட்டியலை அந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே முசிறியை முசிறிஸ் என்றும், கொற்கையை கொச்சி என்றும், காவிரிப்பூம்பட்டினத்தை கம்ரா என்றும், தொண்டிஸ் என்றும், அரிக்கமேடு அது பொடுகா என்றும், அது ஒரு பன்னாட்டு வணிக மையம், மரக்காணத்தை சோபட்டுமா என்றும், தமிழகத்தை டமரிக்கா என்றும் அந்த நூலிலே காணப்படுகிறது. கடல் வணிகத்தால் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா not only exchange of money, the exchange of culture என்று ஒன்று நடந்திருக்கிறது. கடல் வணிகத்தால் தமிழகத்திலே பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டதோட நம்முடைய உணவு, ஆடை, அணிகலன் போன்றவற்றிலும் பெரிய மாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. அந்த மாற்றங்களையும் இந்த கடல்சார் அப்படி ஏற்பட்டதுனால இந்த கடல்சார் பண்பாடு என்பது ஒன்று உருவாகியிருக்கிறது. இது கூட ஆய்வாளர்களுக்கு பொதுவாக நீங்கள் வெறும் பண்பாடு என்று இல்லாமல் கடல் வணிகத்தால் ஏற்பட்ட த மெரிடைம் கல்ச்சர் என்று ஆங்கிலத்திலே குறிப்பிடுகிறார்கள். இந்த கடல்சார் பண்பாட்டை உருவாக்கி கொடுத்ததும் எது என்றால் சங்ககால கடல் வணிகம். அதை காட்டிலும் கடல் வணிகமும் புலம்பெயர்தலும். இந்த புலம்பெயர் என்பது கூட ஒரு பெரிய ஆய்வுக்குரிய தலைப்பு. மனிதன் பிறந்ததிலிருந்து தன்னுடைய புலத்திலிருந்து அவன் பெயர்ந்து கொண்டே இருக்கிறான். அதை அதாவது intra diaspora and international diaspora என்று சொல்வார்கள். அது நம்ம பிறந்த இடத்திலிருந்து உள்ளூருக்குள்ளேயே போறது, இப்ப நாடுன்னு. ஆகவே நாட்டுக்குள்ளே போவது, நாட்டை விட்டு வெளியே போவது இன்றைக்கு அதிக அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அது ஒரு பெரிய ஆய்வுக்கும் பதிவுக்கும் உரியது. அது சில நாவல்களிலும் புது கவிதைகளிலும் இப்போது பதிவாயிருக்கிறது. மனிதன் பிறந்து வளர்ந்ததிலிருந்து இருக்கிறது. இது வந்து தமிழ்நாட்டுக்கு வணிகத்துக்கு புலம்பெயர்ந்ததை பட்டினப்பாலையும் சிலப்பதிகாரம் சிறப்பித்து குறிப்பிடுகிறது.
மொழிபல பெருகிய பலிதீர் தேயத்தும் புலம்பெயர் மாக்கள். இந்த புலம்பெயர் மாக்கள்ன்றதான் இன்றைக்கு டயஸ்பரா என்று பிரித்திருக்கிறார்கள், மைக்ரேஷன் என்று சொல்லை பயன்படுத்துகிறார்கள். இது எது சரி என்று. அப்புறம் கலந்தரு திருவின் புலம்பெயர் மாக்கள் என்று பட்டினப்பாலைக்கு பிறகு சிலப்பதிகாரத்திலும் இது வருகிறது. ஆகவே இந்த புலம்பெயர் வாழ்க்கையும் கடல் வணிகத்தால் ஏற்பட்டிருக்கிறது. கடல் வணிகமும் அறநெறியும். இன்றைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வணிகத்துல விற்ற துணி வாங்க மாட்டோம்னா என்ன அர்த்தம்? என்னுடைய சக மனிதனுக்கு நான் விற்கிறோம்.